எல்லோருக்கும் வணக்கம். ஒரு 4-5 வீடியோக்கு முன்னே இருக்குன்னு நினைக்கிறேன். சாமந்தி பூச்செடியெலாம் காமிச்சப்போ அதுக்கு மருந்து போட்டேன், இந்த செடிக்கு இது போட்டதுனால பூ நல்லா பூக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்ன மருந்துமா அது காட்டுன்னு சொன்னீங்க. அந்த வீடியோவில் வந்து நான் அதை மறந்துட்டு காட்ட முடியாமல் இப்போ வந்து அதை நான் எங்கே வாங்கிட்டு வந்தது வந்து நம்ம எப்போவுமே விற்கிறோம் இல்லையா, உரக்கடை மருந்து கடைங்கெல்லாம் விற்கிறல, அந்த கடையில் தான் வாங்கிட்டு வந்தார். அந்த மருந்து என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து வெறும் சாமந்தி பூச்செடிக்கு மட்டும்னு கேட்டேன். அவங்க வந்து சாமந்தி, செம்பருத்தி அந்த மாதிரி பூச்செடிக்கு எல்லாத்துக்குமே இது போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆர்கானிக்காக வந்து வரதான் இது வந்து நம்ம மாட்டு சாணம் அந்த மாதிரி எரு மாதிரி தான் இருக்குது. அதை நான் உங்களுக்கு கொட்டியும் வந்து காமிக்கிறேன், எவ்வளோ அளவு போட்டேன் நான் எந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம செடி வந்து நீங்கள் என்ன தான் உரம் போட்டாலும் இப்போ ஒரு 10 நாளாக வந்து இப்போ தான் 2 நாளாக வந்து வெயில் காயுது. அதுக்கு முன்னே தொடர்ந்து மழை பெஞ்சதுனால நம்ம செடியெல்லாம் வந்து அப்படியே ஒரு மாதிரி பழுத்து மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். ஏன்னா அதிகம் இந்த சாமந்தி பூச்செடிக்கெல்லாம் வந்து ஈரம் அதிகமாக இருந்ததுன்னா வேர் வந்து செத்து போயிடும், இலைங்கள்லாம் வந்து அழுகுன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ தான் 2 நாளாக இந்த வெயில் வந்ததுக்கப்புறம் செடிங்கெல்லாம் பூவெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சுது, கொஞ்சம் நல்லா இருக்குது பாருங்கள். ரொம்ப வந்து போடக்கூடாது. இந்த மாதிரி மண் வந்து நல்லா கொத்திடணும். செடி சுற்றி வந்து கொத்திட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூனு தான் எடுத்துக்கணும். நான் கையிலே எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும் பாருங்கள். வெறும் மாட்டு சாணம் மாதிரி தான் மக்கி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. சைடில் ரொம்ப வேர்கிட்ட போடக்கூடாது. இப்படி சுற்றி வந்து இப்படி போட்டு மண் இப்படி களைச்சி கொடுத்துட்டு தண்ணி ஊற்றிடணும். இந்த மாதிரி ஒரு செடிக்கு வந்து ஒரு ஸ்பூன், இல்லைன்னா இந்த மாதிரி பெரிய செடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துங்க. நிறைய பூ பூக்குது இல்லையா, அந்த மாதிரி பெருசாக இருக்கிற செடிக்கு ஒரு 2 சேர்த்துங்க. சின்ன செடிக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். நல்லா இந்த மாதிரி களையெல்லாம் இல்லாமல் எடுத்துகிட்டு கொத்திட்டு நம்ம இந்த மருந்து போட்டால் பூ வந்து நல்லா பூக்கும். நல்லா இந்த மருந்து போட்டதுக்கப்புறம் இப்படி தாங்க இருந்தது எல்லாமே. நீங்களே பார்த்துருப்பீங்க எப்படி காஞ்சி போயிருக்கு பாருங்கள், ஈரம் அதிகன்றதுனால. இந்த மருந்து போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வெடித்து நல்லா பெருசு பெருசாக வருது பூ. நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைமாக நான் இந்த 3 வருஷத்தில் வந்து இந்த மருந்து வந்து இப்போ தான் நான் வாங்கிட்டு வந்து பூச்செடிக்குன்னு போகிறேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து நான் இந்த மாதிரி போட்டது கிடையாது. உங்களுக்கே நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். வாழைப்பழம் தோல், காய்கறி, வெங்காயம், காய்கறி எல்லாமே வந்து அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி எல்லாம் ஒரு பக்கெட்டில் போட்டு காய்கறியெல்லாம் அதில் போட்டுருவேன். 2 நாள் வந்து நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நான் அந்த காயெல்லாம் நல்லா பிசைஞ்சிட்டு அதை தோலெல்லாம் எடுத்து மண்ணில் புதைச்சிடுவேன். தண்ணி மட்டும் தாங்க ஊற்றுவேன் நான். இந்த தண்ணி வந்து சாதாரண தண்ணி என்றைக்கோ ஒரு முறை தான் ஊற்றுவேன். நான் அரிசி பருப்பு கழுவுற தண்ணியெல்லாம் கீழே வேஸ்ட் பண்ணதே கிடையாது. அந்த தண்ணியே ஊற்றி ஊற்றி தான் போன ஒரு வருஷத்துக்கு முன்னே பூ பூத்ததெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் என்ன பூ அப்படி பூத்துது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கனாவே போதும். இந்த மாதிரி மருந்துலாம் போடணுன்னு அவசியமே இல்லை. வேஸ்ட் பண்ணாமல் அரிசி பருப்பு கழுவுற தண்ணியெல்லாம் நீங்கள் பக்கெட்டில் ஊற்றி, ஆனால் ஒரு நாள் புளிக்க வச்சு ஊற்றுனீங்கன்னா நல்லா உரம் கிடைக்கும், நல்லா பூ பூக்கும். இதுதான் நான் வந்து இந்த வருஷம் தான் நான் இந்த மாதிரி போட்ட செடிங்கெல்லாம் சரியாக வரலைன்றதுனால. அப்புறம் நம்ம தக்காளி செடியை நல்லா ஒரு 4-5 தக்காளி பறிச்சுன்னு வந்துட்டார் அப்பா, பழுத்துச்சுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இதில் ஒரு செடி, இதில் ஒரு செடி தான் இருக்குது. ஆனால் காய் வந்து பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு.
இந்த மாதிரி வந்து எதுவும் மருந்து போடாமல் செய்யாமல் வந்து நம்ம தக்காளி பழுக்கும் போது பறித்து அப்படியே குழாவில் கழுவிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். எந்த மருந்துமே கிடையாது, வெறும் மண்ணில் மட்டும் தான் வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு தொட்டி வச்சிங்கன்னா நம்ம வீட்டுக்கு போதும். இப்போ நம்ம வந்து பொரியை வச்சு ஒரு சூப்பரான ஒரு pori halwa, pori vada தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு போய் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக சாப்பிட்றதுக்கே அப்படியே வெண்ணெய் மாதிரி வாயில் வச்சா கரைஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான அல்வா தான் பொரி வச்சு செய்ய போகிறோம். நான் இந்த மாதிரி ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த அளவு எடுத்துக்கிறீங்க அதே அளவில் தான் எல்லாமே நம்ம சேர்க்கணும். இப்போ நான் எடுத்துக்கிட்ட கப்பில் வந்து 3 கப்பு பொரி எடுத்துக்க போகிறேன். 1 கப்பு, 2, 3 கப்பு பொரி. இப்போ இந்த பொரியை வந்து தண்ணியில் வந்து ஒரு 2 முறை அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். பொரியை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணியில் வந்து பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுடுங்க. பொரி நல்லா ஊறணும். நீங்கள் மொறு மொறுன்னு இருந்தாலும் பரவாயில்ல, பொரி வந்து நமுத்து இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அரைக்கி போகிறதுனால எப்படி இருந்தாலும் அந்த பொரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அப்படி தண்ணியில் வந்து அழுத்தி விட்டுடுங்க, நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வெல்லம் பாகு வந்து செஞ்சுக்கலாம். நான் பொரி எடுத்த அதே கப்பில் 1 கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். 3க்கு 1 வெல்லம் எடுத்துங்க. அதே கப்பில் வந்து 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் பாகு வந்து கரைச்சிக்கலாம். பாகு வந்து ரொம்ப வரணும்னு இல்லை, வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும். நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா சூடு ஆறட்டும். வெல்லம் தண்ணி வந்து நல்லா சூடு ஆறணும். வெல்லம் பாகு நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டி பொரி வந்து தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா பிசைஞ்சு தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இந்த வெல்லம் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். இப்போது 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நம்ம முந்திரி வறுக்கிறதுக்காக ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். உடச்ச முந்திரி ஒரு 20 எடுத்துக்கிறேன். முந்திரி பாருங்கள், லைட்டாக வந்து கலர் மாறின உடனே வெள்ளரி விதை சேர்த்துக்குங்க. இது இருந்தால் சேர்த்துங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஆனால் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச இந்த பொரியோட விழுதை சேர்த்துக்கலாம். அரைச்ச பொரி விழுது வந்து எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு 5-6 நிமிஷம் வந்து நல்லா கலந்து கொடுங்க. உங்களுக்கு இன்னும் கலர் வேணும்னா நீங்கள் வந்து கலர் பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கலர் பவுட்ரு எதுவும் சேர்க்கலை. வெல்லமே நம்ம வெல்லம் வந்து கொஞ்சம் கலராக தான் இருக்குது, அதனால் வந்து கலர் பவுட்ரு எதுவும் சேர்க்கலை. கீழே வந்து அடிப்பிடிக்காமல் ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு கைவிடாமல் கலந்து கொடுங்க. அல்வா வந்து கையில் ஒட்டாத அளவுக்கு வரணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா வேக வச்சுக்கணும். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு ஏலக்காய் பொடி 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் கலந்து கொடுத்துட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். அல்வாக்கெல்லாம் கொஞ்சம் நெய் அதிகமாக சேர்த்தா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள், நம்ம ஊற்றின நெய் வந்து சைடில் எந்த அளவுக்கு கசிஞ்சு வருது. இந்த மாதிரி வரும்போது அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கலந்து கொடுத்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கிண்டனால ஜவ்வு மாதிரி ஆகிடும். அந்த நெய் வந்து வெளியே வரும்போது அல்வா பதம் வந்து பக்குவம் வந்து கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ கலந்து கொடுத்துட்டு நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். pori halwa சூப்பராக ஒரு 10 நிமிஷத்தில் வந்து ரெடி ஆகிடுச்சு. அப்படியே வாயில் வச்ச உடனே கரையிற அளவுக்கு தான் இந்த அல்வா இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையான அல்வா. நம்ம வீட்டில் பொரி இருந்ததுன்னா வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து அல்வா செஞ்சு கொடுங்க. பொரி வந்து வச்சு நிறைய விதமாக செய்யலாம். இப்போ வந்து நம்ம இந்த பொரியை வச்சு வடை தாங்க செய்ய போகிறோம். உளுந்து வடை மாதிரி அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் இந்த கப்பில் வந்து 3 கப்பு வந்து பொரி அளந்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் இந்த பொரியை சேர்த்துக்கலாம். 3 கப்பு பொரியை எடுத்துக்கிட்டேன். இந்த பொரியை வந்து தண்ணியில் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து ஊற வச்சுக்கலாம். பொரி வந்து தண்ணியில் சேர்த்து நல்லா பொரியை வந்து அழுத்தி விட்ருங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து பொரி வந்து நல்லா ஊறணும். பொரி எடுத்து அதே கப்பில் ஒரு கப்பு வந்து ரவை எடுத்துக்கிட்டேன். இந்த ரவையை மிக்சியில் சேர்த்து கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரவை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச பொரியை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பொரி எடுத்த அதே கப்பில் அரை கப்பு வந்து நான் தயிர் சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து பொரியை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து தயிர் அரை கப்பு வந்து தண்ணி சேர்த்தேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு அரை கப்பு ஊற்றுறேன், இப்போ ஒரு அரை கப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருங்க. பொரியும் தயிர் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ரவையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனோ ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்கணும். இன்னும் கெட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் ரவை வந்து ஊறணும். அந்த தயிர் பொரியோடு சேர்த்து ரவை வந்து ஊறி வரும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். கெட்டியாக இருக்கணும். வடை செய்கிறதுனால கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஊறட்டும் நல்லா. நல்லா கலந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், ரவையும் பொரியை வந்து அரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சது நல்லா கெட்டியாகிடுச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து தேவையான பொருள்லாம் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு, 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி, சின்னதாக ஒரு வெங்காயம். இந்த வடை மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மாவு வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து இப்போ நம்ம வந்து வடை செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து மாவு எடுக்கும் போது தண்ணி தொட்டுட்டு கையில் இந்த மாதிரி உருட்டி கவரு வாழை ஏதாவது ஒன்று எடுத்துக்கங்க. எடுத்துக்கின்னு மாவு இப்படி உருட்டி வச்சுட்டு சென்டரில் ஒரு ஓட்டை மட்டும் போட்டுக்கங்க. கையை நனைக்கும் போது தண்ணி இருந்ததுன்னா பாருங்கள், இப்போ வந்து தண்ணி என் கையில் இருந்து விழுந்துச்சு. அந்த மாதிரி பார்த்து தண்ணி இல்லாமல் பார்த்து பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு முறையும் வந்து கையை சும்மா அப்படி நனைச்சிடுங்க. இந்த மாதிரி இலையில வச்சு ஓட்டை போட்டு கையில் எடுத்து இப்படி போட்டுருங்க. ஒரு பக்கம் வெந்துடுச்சு. வடையை வந்து திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், வடை வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கிறேன். பொரி வச்சு ஒரு சூப்பரான வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இருக்கிற மாவு எல்லாமே வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பொரியை வச்சு ஒரு அருமையான வடை செஞ்சிட்டோம். கையில் இப்படி அழுத்தும் போதே பாருங்கள், உங்களுக்கு தெரியும், நல்லா நல்லா புசு புசுன்னு உளுந்து வடை மாதிரி நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பொரியை வச்சு வடை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.